நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். எமது காங்கேயனோடை அல் அக்ஸா மகா வித்தியாலயத்தில் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் இடம்பெற்று வரும் ஆரம்ப பிரிவு மாணவர்களின் காலைக்கூட்ட நிகழ்வு இன்று தரம் நான்கு மாணவர்களின் பங்கேற்புடன் சிறப்பாக இடம்பெற்றது. மேற்படி காலைக்கூட்ட நிகழ்வில் விசேட அதிதியாக சமாதான செயற்பாட்டாளரும் பௌத்த மதகுருவுமாகிய மதிப்புக்குரிய பகவந்தலாவ ராகுல ஹிமிதேரர் அவர்கள் கலந்து சிறப்பித்தார்கள். விசேட உரையொன்றை நிகழ்த்திய அவர்கள் மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள், பெற்றோர், ஆசிரியர், பெரியோர்களை மதிக்க வேண்டியதன் அவசியம் போன்ற விடயங்களை தெளிவான தமிழில் அழகான மொழிநடையில் அற்புதமான உதாரணங்களை முன்வைத்து உரையாற்றினார்கள். காலை கூட்ட நிகழ்வின் பின்னர் ஆசிரியர்களுடன் விசேட சந்திப்பு மேற்கொண்டு பல்வேறு அறிவுரைகளை பகிர்ந்து கொண்டார்கள். மேற்படி விசேட உரை மூலமாக மாணவர்கள் மிகவும் பயன்பெற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் காத்தான்குடி பிராந்திய செய்தியாளர் நூர் முகமது பாய்ஸ்.
ஆறு அறிவு என்று இந்த சமூகம் எமக்கு புகட்டியது. அன்பார்ந்த மாணவர்களே, எந்த மேடை ஏறினாலும் எம்மை பெற்றெடுத்த தாயை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவது என்னுடைய வாழ்க்கையின் வழி. இன்று நானாக இருக்கலாம், இப்பாடசாலையின் அதிபராக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், அனைவரும் இன்று இந்த நேரத்திலே நாங்கள் இவ்வளவு அழகாக இருப்பதற்கான காரணம் எம்மை ஒன்பது மாதம் கருவிலே சுமந்து எம்மை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த தாய் தகப்பன் இருவரையும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. நான் அதிகமாக நேரம் எடுக்க விரும்பவில்லை. மாணவர்கள் அங்கே வெயிலே நிற்கின்றார்கள், நீங்களும் அதிகமாக நேரமாக நிற்கிறீர்கள். இருந்தாலும் கூட மீண்டும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா என்று தெரியாது. ராகுல தேரர் மீண்டும் பாடசாலைக்கு வருவாரா என்று தெரியாது. காரணம், மேலே எடுத்த மூச்சை கீழே விட்டாதான் தெரியும் நாங்கெல்லாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று சொல்லி. நாளை என்று நினைப்பதை விட, நேற்று நடந்து முடிந்ததை நினைப்பதை விட, இன்று இந்த நேரம் நாம் எப்படி இருக்கின்றோம் என்று நினைத்தால் அதுவே வாழ்க்கையின் சிறந்த ஒவ்வொரு நிமிடமாக இருக்கும். தாயை பற்றி கூறினேன். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, படிக்க வேண்டும் என்றது. ஒரு நாள் பாடசாலைக்கு போய் வாழத்தோப்புலே ஒளிந்து விட்டேன். அதை என் அதிபர் கண்டுவிட்டார். என்னை கொண்டு சென்று அவருடைய காரியாலயத்திலே முட்டியிட வைத்து விட்டு பாடசாலை முடிந்தவுடன் பாடசாலையை பூட்டிவிட்டு கேட்டையும் பூட்டிவிட்டு அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்து விட்டார். நான் பாடசாலைக்கு உள்ளே ஐந்து மணி வரை நான் வீடு திரும்பவில்லை. என்னுடைய அம்மா அதிபரை கண்டு பேசி அதன் பிறகு பின்னேரம் ஆறு மணிக்கு வந்து என்னை அதிபருடைய காரியாலயத்திலிருந்து வெளியிலே எடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். நீங்கள் அடி வாங்கியது இந்த பக்கம், நாங்கள் அடி வாங்கியது இந்த பக்கம்.
இதுதான் நாங்கள் பாடசாலைகளிலே அதிபர்களிடம் ஆசிரியர்களிடம். அதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது மாணவர்களே, படித்த பட்டதாரிகள் இலங்கையிலே அதிகம், படித்த அறிவாளிகள் குறைவு என்பதை என்னுடைய அறிவுக்கு எட்டியதை சொல்லுகின்றேன். பல வெளிநாடுகளிலே படித்தவர்கள் இருக்கின்றார்கள், அறிவாளிகள் இருக்கின்றார்கள். எங்கள் நாட்டிலே படித்த பட்டதாரிகள் அதிகமாக இருப்பதால் ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஏன்? நான் படித்த பட்டதாரி என்ற ஆணவம் இருக்கின்றது. ஆணவம் பிடித்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழ முடியாது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆகையால் கிடைத்த மனித வாழ்க்கையில் எல்லார் மீதும் அன்பு வையுங்கள். நீங்கள் எவ்வளவுதான் படித்து பட்டங்கள் பெற்று உயர்ந்த இடத்திற்கு போனாலும் மனித நேயத்தை ஒருபோது மறந்து விடாதீர்கள். இஸ்லாம் மார்க்கம் இந்த உலகத்திலே வாழுகின்ற எல்லா மனிதர்களுக்கும் சிறப்பாக அழகாக ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவ்வளவு அர்த்தங்களை கொடுத்திருக்கின்றது இஸ்லாம் மார்க்கம். அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாடசாலை என்பது நம் சொத்து. இந்த பாடசாலையை அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பூக்கண்டை நாட்டி அதற்கு தண்ணி ஊட்டி பாருங்கள். கடும் வெயிலிலே அந்த பூமரம் இயற்கையோடு பேசும். இன்று எனக்கு தண்ணீர் ஊற்றியது இந்த மாணவன் தான், இவன் அருமையாக இருக்க வேண்டும் என்ற அந்த மரம் எமக்காக ஆசீர்வாதம் செய்கின்றது. எவ்வளவோ இருக்கின்றது. ஆகையால் அன்பார்ந்த மாணவர்களை, இவ்வளவு நேரமாக நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே நான்காம் தர மாணவர்கள் மிக அருமையாக காலை வேளையிலே இந்த நிகழ்வுகளை நடத்துகின்றார்கள். மிக அழகாக அறிக்கையை வாசிக்கின்றார் ஒரு மாணவி. அந்த வயதிலே நாங்கள் அதிகமாக எங்களுக்கு சாப்பிடதான் தெரியும். அதை தாண்டி எல்லாம் இந்த மாதிரியான மைக் முன்னால் வந்து